வணக்கம் மக்களே. மார்கழி திங்களில் ஒவ்வொரு நாளையும் ஒரு பாசிட்டிவிட்டியோட தொடங்குறது ரொம்பவே ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நாலாவது பாசுரம் அதை விட ரொம்ப ஸ்பெஷல். ஏன் தெரியுமா? இது வெறும் பக்தி மட்டும் இல்லைங்க, இயற்கையை நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பாசுரம். அதுதான் ஆழி மழை கண்ணா. பார்க்கலாமா? இந்த பாசுரத்தில் ஆண்டாள் மலை கடவுளை கூப்பிடுறாங்க, அதாவது வர்ண பகவானை கூப்பிடுறாங்க. பட் எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? அந்த கண்ணனை நோக்கி கூப்பிடுறாங்க. மழை யூஸ்வலாக எப்படி பெய்யும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடல் நீரை முகர்ந்து மேகமாகி மழையாக பொழிவது தான் மழை இல்லையா? ஆனால் இவங்க அந்த மலையை கண்ணனாக கம்பேர் பண்ணி கூப்பிடுறாங்க. எப்படின்னா, அந்த மேகம் பார்க்குறதுக்கு நம்ம கண்ணனோட உடல் நிறம் போல் கருத்து இருக்கணுமாம். கண்ணன் கையில் இருக்கும் சக்கரம் போல் மின்னணுமாம். சங்கு கூட சங்கு போல இடிக்கணுமாம். அவர் கையில் இருக்கும் வில்லிலிருந்து வர அம்புகள் போல மழை பொழியணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க தெரியுமா? வாழ உலகினில், அதாவது இந்த உலகம் செழிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு செல்ஃப்லெஸ் வேண்டுதல் தாங்க இது. ஸோ இந்த பாசுரம் நமக்கு சொல்கிற மெசேஜ் ஒன்று தான். நாம் ஒரு விஷயம் கேட்கும்போது அது நமக்காக மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் பயன்பெறணும்னு நினச்சா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். மழை எப்படி பாகுபாடு இல்லாமல் பெய்யுதோ அதே போல் நாமளும் அன்பை எல்லார்கிட்டையும் பகிரணும். சரிங்களா?